திரை கடந்த இளையராஜா அவர்களின் இசை அவரது திறனை அவரது வீச்சை அவரது ஆற்றலை அவருடைய ஆழத்தை அவருடைய உயரத்தை எடுத்து சொல்லும் இந்த நேரத்தில் இசைஞானி அவர்களை பற்றி சோஷியல் மீடியாவில் ஒருவர் எழுதின சில வரிகளை சொல்ல விரும்புகிறேன் இளையராஜா மட்டும் இசையமைத்திருந்தால் திருக்குறளும் நற்றினையும் புறநானூறும் குறுந்தொகையும் ஐங்குறுநூறும் பதற்ற பத்தும் பரிபாடலும் சிலப்பதிகாரமும் எங்களுக்கு மனப்பாடமாகியிருக்கும் என்று எழுதியிருந்தார் இசைஞானி அவர்களே நானும் இதையேதான் தமிழ் ஆர்வலரா உங்களிடம் கோரிக்கை வைக்கிறேன் சங்க தமிழுக்கு தமிழ் இலக்கிய இலக்கியங்களுக்கு நீங்கள் இசையமைச்சு சில ஆல்பங்கள் வெளியிடணும் எப்போதும் முதலமைச்சர் கோரிக்கை வைப்பாங்க ஆனா முதலமைச்சராக வந்து தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் தமிழர்களின் சார்பில் நான் உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறேன் இசை ஆளுமையும் தமிழ் புலமையும் கொண்ட நீங்க இந்த கடமையை செய்யணும் ஏற்கனவே தமிழ் சிம்மாசனம் சிம்மாசனமிட்டு உட்கார்ந்து இருக்கக்கூடிய உங்க மூலமா உங்க இசை மூலமா தமிழ்ச்சுவையை அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு பரிமாறப்படணும் ஏனென்றால் ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்லை அந்த நம்பிக்கையோட இந்த கூரைக்க வைக்கிறேன்